முப்பது நிமிடத்தில் மொத்தமும் காலி. பாகிஸ்தானில் புதிதாக மால் திறந்தவருக்கு நேர்ந்த கதி. அரை மணி நேரத்தில் அனைத்தையும் திருடிச் சென்ற பாகிஸ்தான் மக்கள். பாகிஸ்தானில் புதிதாக திறக்கப்பட்ட மாலில் உள்ள பொருட்களை முப்பது நிமிடத்தில் கடையை உடைத்து கொண்டு உள்ளே புகுந்து இஷ்டத்துக்கு வாரி சென்றனர் பாகிஸ்தான் மக்கள். இந்த சம்பவம் தற்பொழுது இந்தியாவிலும் பேசுபொருளாகியுள்ளது. வெளிநாட்டில் பணத்தை சம்பாதித்து பாகிஸ்தான் நாட்டில் உள்ள கராச்சியில் பெரிய மால் ஒன்றை திறந்துள்ளார் ஒருவர். பெரும்பாலும் கராச்சியில் யாரும் பெரிய அளவில் முதலீடு செய்வது கிடையாது. பொதுமக்கள் நலன் கருதி திறக்கப்பட்ட அந்த மாலில் மக்களை கவர ஆஃபர்களை அள்ளி வீசினார் கடையின் உரிமையாளர். இதை சாதகமாக பயன்படுத்தி கொண்ட பாகிஸ்தான் மக்கள் உள்ளே புகுந்து வெறும் முப்பது நிமிடத்திற்குள் இஷ்டமேனிக்கு அனைத்து பொருட்களையும் வாரி சென்றுள்ளன. போலீசார் வந்து தடியடி நடத்தி கூட்டத்தை கலைத்துவிட்டு பார்த்தால் மாலில் இருந்த எண்பது சதவீத பொருட்களை காணவில்லை. இதனால் மனவேதனைக்கு ஆளான மால் உரிமையாளர் இங்கு ஏன் யாரும் பெரிய அளவில் முதலீடு செய்வதில்லை என்பதை மக்கள் உணர்த்திவிட்டனர் என்று வேதனையுடன் தெரிவித்தார்.